முக்கிய செய்தி, ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் நிகழ்ச்சியில் சற்று நேரத்தில் அமைச்சராக பதவியேற்கிறார் பொன்முடி. சற்று நேரத்தில் அமைச்சராக பொன்முடி பதவியேற்க இருக்கிறார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இன்னும் சற்று நேரத்தில் ஆளுநரின் பதவி பிரமாணத்துடன் அமைச்சராக பொன்முடி பதவியேற்க இருக்கிறார். ஆளுநர் மாளிகைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வருகை தந்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் அமைச்சராக பொன்முடி பதவியேற்க இருக்கிறார். ஆளுநர் RN Ravi அவருக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க உள்ளார். அதற்காக சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது வருகை தந்துள்ளார். சொத்து குவிப்பு வழக்கில் தனக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை எதிர்த்து பொன்முடி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த நிலையில் அந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட தண்டனையும் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பையும் நிறுத்தி வைத்து உத்தரவிட்டது. இதனையடுத்து உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அந்த தீர்ப்பின் நகலுடன் ஆளுநர் RN ரவிக்கு அமைச்சராக பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்குமாறு கடிதம் எழுதியிருந்தார். தற்போது அதற்கான நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் காத்திருக்கிறார். ஷெர்லி, தற்போது இருக்கக்கூடிய விவரங்கள்.
சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடிக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் தமிழக ஆளுநர் RN Ravi பதவி பிரமாணம் செய்து வைக்க இருக்கிறார். குறிப்பாக கடந்த 2006-11 ஆண்டில் திமுக ஆட்சி காலத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சராக தற்போது பதவி வகித்து வருவர் பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக 1,75,00,000 ரூபாய் அளவுக்கு சொத்துக்கள் சேர்த்தது தொடர்பாக அவர் மீது வழக்கு ஒன்று தொடரப்பட்டிருந்தது. இது மீது உயர்நீதிமன்றம் அவருக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் அபராதமும் விதிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக அவர் மேல்முறையீடு செய்திருந்த நிலையில் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு என்பது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று ஆளுநருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். ஆனால் ஆளுநர் அதற்கு மறுப்பு தெரிவித்து கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது நீதிமன்றம் அந்த தீர்ப்பை மட்டுமே நிறுத்தி வைத்திருந்தது, அவர் குற்றவாளியாகவே இருக்கிறார் என்றும் தன்னால் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது என்று ஆளுநர் தரப்பிலிருந்து விளக்கம் கடிதம் அனுப்பப்பட்டது. இதனையடுத்து மீண்டும் உயர்நீதிமன்றத்தில் இது தொடர்பாக வழக்கு நடைபெற்று வந்தது. இந்நிலையில் உச்சநீதிமன்றத்தின் அந்த அறிவுறுத்தலும் மற்றும் கண்டனத்தின் பேரில் ஆளுநர் இன்று மீண்டும் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த 13ஆம் தேதி வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கடிதத்திற்கு ஒப்புதல் அளித்து இன்றைய தினம் அவர் கடிதம் அனுப்பியிருக்கிறார். அதனையடுத்து சரியாக 3:30 மணிக்கு அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சேகர் பாபு மற்றும் மா சுப்பிரமணியன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடி ஆகியோர் ராஜ்பவன் சென்றிருக்கின்றனர். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஆளுநர் RN Ravi சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடிக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க இருக்கிறார். குறிப்பாக அவர் தான் வகித்து வந்த, அதாவது இதற்கு முன்பாக அவர் வகித்து வந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியை மீண்டும் வழங்குவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது தொடர்பாக தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆளுநருக்கு பரிந்துரை கடிதம் என்று அனுப்பியிருந்தார். இதற்கு முன்பாக அவர் மீதிருந்த அந்த சொத்து குவிப்பு வழக்கு தொடர்பாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அளித்த போது அவரது பதவி, அதாவது அவர் வகித்து வந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவி மற்றும் அமைச்சர் பதவி என்பதும் அவரிடமிருந்து பறிக்கப்பட்டது. அப்போது அவர் வகித்து வந்த உயர்கல்வித்துறை என்பது அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. அப்போது அமைச்சர் ராஜகண்ணனும் கூடுதலாக இருந்த கதர் மற்றும் கிராம தொழில் வாரியத்தினை அமைச்சர் காந்தி அவருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் பொன்முடி மீண்டும் அமைச்சராவதை அடுத்து அவர் வகித்து வந்த, அதாவது அவர் வகித்து வந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியை மீண்டும் அவருக்கு வழங்க இருப்பதாகவும் அதற்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்து இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ராஜகண்ணப்பனிடமிருந்து வழங்கப்பட்டிருந்த, அதாவது மாற்றி காந்தி அவருக்கு வழங்கப்பட்டிருந்த கதர் மற்றும் கிராம தொழில்கள் வாரியத்தினை மீண்டும் ராஜகண்ணப்பனுக்கே ஒதுக்கீடு செய்வது தொடர்பாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆளுநருக்கு அந்த பரிந்துரையில் எழுதியிருந்தார். எனவே தற்போது அந்த பரிந்துரையும் ஆளுநர் ஏற்று இருக்கிறார். எனவே இன்னும் ஒரு சில நிமிடங்களில் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன்முடிக்கு மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து.
ஐ. கா. பொன்முடி என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறாப்பற்றும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் ஒப்பில்லாத முழுமுதல் ஆட்சியையும் ஒருமையையும் நிலைநிறுத்துவேன் என்றும், தமிழ்நாட்டு அரசின் அமைச்சராக உண்மையாகவும் உளச்சான்றின்படியும் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும், அரசியல் அமைப்பிற்கும் சட்டத்திற்கும் இணங்க அச்சமும் ஒருதலைச் சார்புமின்றி விருப்பு வெறுப்பை விலக்கி பலதரப்பட்ட மக்கள் அனைவருக்கும் நேர்மையானதைச் செய்வேன் என்றும் உளமாற உறுதிமொழிகின்றேன்.
I.
கா. பொன்முடி என்னும் நான் தமிழ்நாட்டு அரசின் அமைச்சர் என்ற முறையில் எனது கவனத்துக்குள்ளாவதும் தெரிய வருவதும் என எந்த பொருளையும் அமைச்சரின் கடமைகளை உரியவாறு நிறைவேற்றத் தேவையான அளவுக்கின்றி ஒருவரிடமோ பலரிடமோ நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ அறிவிக்கவோ வெளிப்படுத்தவோ மாட்டேன் என்று உளமாற உறுதிமொழிகிறேன்.
சென்னையில் இருக்கக்கூடிய சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்று வரும் நிகழ்ச்சியில் அமைச்சராக பதவியேற்றார் பொன்முடி. சரியாக இன்று 3:30 மணி அளவில் அமைச்சராக பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படும் என்று ஆளுநர் தெரிவித்திருந்தார். அதற்காக அழைப்பும் விடுத்திருந்தார். அந்த வகையில் தற்போது அமைச்சராக பொன்முடி பதவியேற்றிருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். அமைச்சராக பதவியேற்ற பொன்முடி ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் பூங்கொத்து வழங்கி வாழ்த்து பெற்றார். தொடர்ந்து ஆளுநர் RN Ravi அமைச்சராக பதவியேற்ற பொன்முடிக்கு பூங்கொத்து வழங்கி வாழ்த்து தெரிவிக்கிறார். இதனையடுத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அமைச்சர் பொன்முடிக்கு பூங்கொத்து வழங்குகிறார். பூங்கொத்து வழங்கி வாழ்த்து தெரிவிக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் அமைச்சராக பதவியேற்றுள்ளார் பொன்முடி.